ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எனது மொழிகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவன் நல்லவனோ கெட்டவனாக இருப்பினும் நாளடைவில் அவன் உயரிய தன்மையை பெற வைப்பது என்னுடைய கடமையாகிறது. அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் என்பது எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. நம்பிக்கையுடன் என்னை பின்பற்றி நீ தொடர்ந்து வா. நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன். உனக்கு எது நன்மை அளிக்குமோ அவற்றை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன் என்று. அதை விடுத்து நான் கேட்பதை நீ ஏன் எனக்கு அளிக்கவில்லை என்று என்னிடமே நீ கோபித்துக் கொள்கிறாய். நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்குமா தீமையை அளிக்குமா என்று நான் ஆராய்ந்து பார்த்துதானே நான் உனக்கு அளிக்க வேண்டும். அதற்குள்ளே நீ பொறுமை இழந்தால் நான் என்ன செய்வது? உன் மீது நான் கோபப்படுவதா அல்லது பரிதாபப்படுவதா, பாவம் என்று நினைப்பதா? உன்னுடைய அறியாமையை நினைத்து நான் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எனக்கே தெரியவில்லை. நான் கோபம் காப்பித்தால் உனக்கு என்ன ஆகும்? சற்று யோசித்துப்பார். நானே எல்லாமே இருந்து உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை கேட்டதை நான் கொடுப்பது ஒரு நொடி போதும் எனக்கு. ஆனால் கொடுக்காமல் கொஞ்சம் நேரம் காலம் தாழ்த்தி நாட்கள் தாழ்த்தி கொடுப்பது எதற்காக என்று யோசித்து பார்த்தாயா? ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு நல்லதுதான் நினைப்பேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி அவசரப்படுகிறாய்? நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்கும் என்றால் அதை நான் உனக்கு உடனே தருவேன். அதில் தீமை இருந்தால் அது தீமையை எப்படி அகற்றுவது என்று பார்த்து அதற்கான ஏற்பாடுகள் செய்வேன். அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் அதை நான் உனக்கு தரவே மாட்டேன். அதனால் நீ அவசரப்படாதே. நானே உன் தாய், நானே உன்னுடைய தந்தை. உனக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பவன் நான். அதற்கு சற்று காலமானாலும் நம்பிக்கையுடன் காத்திரு. அவசரப்படாதே. எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் சொல்கிறேன். நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. அதை நீ அறிந்து கொள். உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. எல்லா நிகழ்வுகளுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்ன என்று அறிவதில்லை. ஆனால் உன்னுடைய பழனி முருகன் எனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு தெரியாதது என்று எதுவுமே இல்லை. ஆனால் நான் உனக்கு எல்லாவற்றையும் தர மறுப்பதற்கு காரணம் அதில் உனக்கு ஏதோ ஒரு தீமை இருக்கிறது என்பதனால். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு எல்லோருடைய பாவ கணக்கும் எது என்ன என்று எனக்கு தெரியும். என்னுடைய பக்தனின் கர்ம வினைகள் முற்றினையும் அழிப்பது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போது என் ஆலயத்தில் படியெடுத்து காலெடுத்து வைத்தாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்மாக்களை குறைக்க நான் புறப்பட்டு விட்டேன்.
எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நான் உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் அளிக்கப் போகின்றேன். கலங்காமல் இரு. உனக்கு வேண்டும் என்று நீ அடம் பிடிக்காதே. என் மீது கோபமும் படாதே. எனக்கு தெரியும் எதை எப்போது தர வேண்டும் என்று. நானே பார்த்து கொள்கிறேன். உனக்கு தேவையான பக்தியையும் சக்தியையும் நான் உனக்கு அளிக்கின்றேன். உன் கர்ம வினையின் பலனை பக்தனுக்கு தக்கவாறு அவன் தாங்கும் அளவை தெரிந்து நான் உனக்கு அளிக்கின்றேன். உன் கர்ம வினையின் தாக்கம் உனக்கு ஏற்படாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். உனக்குள்ள கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் வாங்கி கொண்டு உனக்கு இன்பமான நாட்களை மட்டுமே நான் உனக்கு பரிசளிக்கப் போகின்றேன். இப்போதே என்னை ஓம் சரவண பவ என்று கூப்பிட்டு நான் உனக்கு காட்சி தருகிறேன்.